கமலை பார்த்து நீதிபதி ஐயா கேட்கிறாரு, நீ பெரிய லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டோ இல்ல பெரிய ஹிஸ்டரி டிக்கரோ, உனக்கெல்லாம் தெரியுமா, ஒழுங்கு மரியாதையா மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி அவரு கேட்கிறார். இப்ப பதிலுக்கு நம்ம என்ன கேட்கிறோம், ஐயா நல்ல சட்டம் படிச்சவர், அவருக்கு நிறைய தெரியும். நீங்க லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டோ இல்ல நீங்க வந்து பெரிய வரலாற்று ஆசிரியரா, ஊர் ஊரா போய் தோண்டி தோண்டி பார்த்து எல்லா உண்மையும் வெளியில எடுக்கிறவரா? இல்லப்பா, பதிலுக்கு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சா என்னத்துக்கு ஆகும்? அவர் தான் சொல்லிட்டாரு, எனக்கு லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட் வரலாற்று ஆசிரியர்கள் சொன்னதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்றேன்ட்டார். அவருமே மன்னிப்பு கேட்டாரு. எப்படி கேட்டாருன்னா, யாராவது, நான் இதை வந்து தப்பான முறையில பேசல, ஆனா சில பேர் அதை தப்பா பேசிட்டாங்க, என்னால பல பேருக்கு கஷ்டம், அதை தவறாவே சித்தரிச்சுட்டாங்க, அதனால எனக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரோட மன்னிப்பு கேட்கிற டைப்பு எப்படித்தாண்டா இருக்கு? அது உங்களுக்கு புதுசா இருக்கலாம், எங்களுக்கு அது பழகிருச்சு. ஊதுபத்தியை வச்சு எப்படி ஊரையே கொளுத்தலான்ற வித்தைய இவங்க கிட்டதான் சார் கத்துக்கணும். இந்த கர்நாடகாக்காரங்க அங்க இருக்கிற எல்லாரையும் சொல்லல, அங்கேயும் சில பொழப்பத்தை புழுத்த பயிர்கள் இருக்கிறாங்க. அவங்க பார்த்த ஒரு வேலை கமலு ஒரு உரிமையில சொல்லிவிட்டாப்புல, அதாவது அண்ணன் தம்பி மாதிரி என்கிட்டேருந்து போனவன் தான், அதாவது தமிழ்கிட்டேருந்து பிரிஞ்சு போனதுதான் கன்னடம் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாப்புல. அதை புடிச்சுக்கிட்டு எப்படி வடச்சுக்கிட்டு நிக்கிறாங்கன்றீங்க. இப்போ மொத்த கர்நாடகாவும் கமலு கழுத்தை புடிச்சு கவிக்கிட்டு இருக்கு. அந்த வார்த்தையை நீ சொல்லாம உன்னைய நாங்க விடுறதா இல்லை, அதை அதை தவிர நீ சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா அந்த வார்த்தை உன் வாயிலிருந்து வரணும். இத அங்க இருக்கிற அந்த அரசியல்வாதிகள் பண்ணா பரவாயில்ல, ஏன்னா அவங்களுக்கு அதுதான் பொழப்புன்னு வைங்கள. ஆனா அங்க இருக்கிற நீதிமன்றமோ இப்ப அதே வேலையை பார்க்குது. என்னன்ட்டு இப்ப நீதிமன்றம்னா ஜென்ரலா என்ன சொல்லுவாங்க, தீர்ப்பு சொல்லுவாங்க. ஒரு கேஸு கோர்ட்டுக்கு போச்சுன்னா கருத்து இல்லாம சொல்லுவாங்க. இல்ல திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை ஆப்போசிட்ல இருக்கிற அதே விஷயத்த நீ சொல்லு. அந்த லட்சணத்துல கமல் உண்மையிலே அந்த நீதிபதியே சொல்றாப்புல, நாகப்பிரசன்னான்னு நினைக்கிறேன். டேய், தக் லைஃபுக்காக உண்மையிலேயே நானும் காத்துக்கிட்டு கிடந்தேன்டா, கடைசியில கர்நாடகாவில என்னைய வச்சு அந்த படத்துக்கு காரியம் பண்றீங்கள நீங்க, ஏன் அந்த மன்னிப்பை தான் கேட்கறது? அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீதிபதி என்ன சொல்றாருன்னா, உனக்கு முந்நூறு கோடி ரூபா பணம் போட்டு படம் எடுத்திருக்கேன்ற, கர்நாடகால அதை போட்டு சம்பாதிக்க போறேன், உனக்கு ஏன் தேவையில்லாத இந்த கருத்தெல்லாம்?
பேசுனது தப்பு. அதனால ஏன்னா யாரு பேசினாலும் கமலா இருந்தான்னா எவனா இருந்தான்னா எவன் மக்கள் மனசு புண்படுற மாதிரி பேசினாலும் அவன் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி கமலுக்கு அவகாசம் கொடுத்துருக்காங்க. அவர் கமல் சரி இப்ப என்ன மன்னிப்பு தானே, முதல்ல கழுத்துல இருந்து கையெடு கையெடு இந்த இப்ப இப்ப எப்படி கேட்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு லெட்டர் கேட்கிறார். லெட்டர் எழுதியிருக்காரு இவங்களுக்கு, கர்நாடகா அந்த பிலிம் சேம்பர் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அந்த லெட்டரை எழுதி கொடுத்து, இங்க பாருங்க கமல் வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு, நீங்க வேணா படிச்சு பார்த்துக்கோங்க, நீங்க சாட்டிஸ்ஃபை ஆவீங்க அப்படின்ட்டு அந்த லெட்டரை வாங்கி பிரிச்சு பார்த்துருக்காங்க. எல்லாத்தையும் படிச்சு விட்டு எல்லாம் சரிடா, அந்த மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை அந்த லெட்டர்ல எங்கேயுமே இல்லையே, என் கண்ணுலயே படலையே, ஏன் அந்த மன்னிப்பு அவர் கேட்க மாட்டார்? உங்களுக்குன்னு அவ்வளவு ஈகோவா? மன்னிப்பு கேட்கிறாரு கேட்கல அதெல்லாம் வந்து அவரோட பிரச்சனை. ஏன்னா கோர்ட்டுக்கு போனது கமல். ஐயா நான் இந்த மாதிரி வந்து கமல் என் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்றாங்க, பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்காக கோர்ட்டுக்கு போனாரு. அதுக்கு நீதிபதி அவர் நியாயம் என்ன பண்ண, கொடுக்க முடியும் முடியாது அவ்வளவுதான், இத்தோட வேலையை முடிச்சிடலாம். ஆனா அவரு நீ தேவையில்லாம வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம எதையாச்சும் உன்னை கிளப்பி விடுவ, அது பிரச்சனையா மாறும், அதுக்கு இந்த ஸ்டேட் போலீஸ் உன் படத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா, ஏன் அந்த படத்தை வச்சு நீ தானே சம்பாதிக்க போற, அப்படிலாம் கொடுக்க முடியாது. மன்னிப்புன்ற அந்த ஒரு வார்த்தையை நீ கேட்காம உனக்கு இங்க வேற எந்த வேலையும் ஆகாது. அதாவது நீ சுத்தி சுத்தி பேசுற, ஆனா இதையே சுத்தி சுத்தி பேசுறன்றாங்க. எங்க ஐயா முத முறையா நேரடியா பேசியிருக்காங்க, இதையே சுத்தி சுத்தி பேசுறீங்கன்னா அப்ப அவர் இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் நீங்க கேட்டிருக்கணும். கேட்டிருந்தா ஒட்டு மொத்தமா கையெடுத்து கும்பிட்டு உன் மன்னிப்பு வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், படத்தை ஓட்டிட்டு நீ மாட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க சார். இப்ப அங்க உள்ளவங்க எல்லாம் எல்லாம் இப்ப அங்க ஒட்டு மொத்தமா எல்லாம் என்ன கேக்குறாங்க, ஏன் அது நீங்க கேட்க கூடாதா? நீங்க உங்களுக்கு கர்நாடகத்துக்கு மேல எவ்வளவு வேணாலும் அன்புன்றது இருக்கலாம், அன்பு நீங்க எப்படி வேணா வெளிப்படுத்தலாம். ஆனா மன்னிப்புன்றது ஒரே ஒரு விதத்துலதான் நீங்க வெளிப்படுத்த முடியும். அது நீ கேட்டீங்கன்னா இப்ப இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை தேவையே இல்லையே, நீனே வந்து தாராளமா சந்தோஷமா உன் படத்தை ஓட்டிட்டு போகலாம்ல. இப்ப யாருக்கு நட்டம்? அதான் அந்த இடத்துல அவங்க வந்து கிடுக்கு புடி போடுறாங்களா. இவர் பார்த்தாரு, ரெண்டரை மணி வரையும் டைம் கொடுத்து கமல் மன்னிப்பு கேட்பாருன்னு நினைச்சாங்க. ரெண்டரை மணிக்கு மேல என்னாச்சு, நான் படத்தை பத்தாம் தேதிக்கு மேல நான் இப்ப ரிலீஸ் பண்ணல, ஒரு வாரம் கழிச்சு பாத்துக்கிறேன், கர்நாடகால ரிலீஸ் ஆகாது. கர்நாடகால இப்ப ரிலீஸ், இப்ப ஜூன் அஞ்சு கன்ஃபார்ம் கர்நாடகால ரிலீஸ் ஆகாது. மற்ற எல்லா இடத்துலயும் படம் ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் கர்நாடகத்துல போட்டு பார்ப்பாங்களா என்ன, இடையில எங்கெங்கெல்லாமோ போயிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அந்த ரிலீஸ்ன்ற வார்த்தைக்கே இடம் கிடையாதுன்னு வைங்களேன். ஆக்சுவலி இதுக்கு வந்து மன்னிப்பு இதுக்கு முன்னாடி அவர் கேட்கிற மாதிரி முதல் டைமே கேட்கிற மாதிரி இருந்தா பரவாயில்ல. ஆனா இப்ப அவர் கேட்டார்னா அங்க படம் ஓடும். ஒருவேளை அவர் கேட்டுட்டாருன்னு வைங்கள, அதுக்கப்புறம் இங்க படம் மட்டும் இல்லை, அவருக்கு எதுவுமே ஓடாது. அவரோட மொத்த வாழ்வாதாரமும் இதை நம்பிதான் உட்கார்ந்துருக்கு. ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, அங்க அவ்வளோ பேர் பேசுறாங்க, சித்தராமையா பேசுறாரு, டி கே சிவகுமார் பேசுறாரு, அது இல்லாம வந்து அங்க கன்னட அமைப்பு பேசுது, திரைப்பட சங்கம் பேசுது. ஆனா இங்க ஒரு வயலு வாயை திறக்க மாட்டேன்றாங்கல்ல. கமலுக்கு சப்போர்ட்டா ஆமா நாங்க நிக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு சீமான் அண்ணன் பேசியிருக்கார். சீமான் அண்ணன் ஏன் அவர் பேசுனதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி அவரு பேசியிருக்காரு, அது நியாயமான பேச்சு. ஆனா அதை தவிர வேற ஒருத்தன்னு அவர் பக்கம் நிக்கவே இல்லையே சார். அவருக்கு சப்போர்ட்டா நாங்க வருவோம், அவர் பேசுனதுல என்ன தப்பு, தமிழ் தான் மூத்த மொழி சொல்றதுல இவங்களுக்கு என்ன குறைஞ்சிட போகுது? தமிழை காப்பாற்ற போறோம், தமிழ் நாட்டை காப்பாற்ற போறோம், தமிழ் உரிமையை வாங்க போறோம். முதல்ல இதுக்கு பேசுங்க. இதை பேசாம வேற இது இங்கேயே உங்களால ஒன்னத்தையும் பேச முடியலையே. நீங்க போயிட்டு எங்க போயிட்டு எவங்கிட்ட தமிழை காப்பாற்ற போறீங்க? உள்ளூருக்குள்ள இருக்கிறவன் ஒண்டியா உட்கார்ந்து போராடிட்டு இருக்கான். ஆனா இப்ப அங்க ஐயா நீதிபதி கிட்ட கேட்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இவரு கமலை பார்த்து கேட்டாப்புல, நீ என்ன பெரிய லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டா இல்ல ஹிஸ்டரி டிக்கரா? உனக்கு என்ன தெரியும் லாங்குவேஜை பத்தி, உனக்கு என்ன தெரியும் இதோட வரலாறை பத்தி, நீ கண்டபடி உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாமா? அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், நான் கிடையாது, அரசியல்வாதிகள் பேசுறதுக்கு தகுதி கிடையாது, எனக்கு அந்த தகுதி கிடையாது, எல்லாமே இந்த வரலாற்று ஆசிரியர்கள் சொன்னதை வச்சுதான் நான் இந்த வேலையெல்லாம் பார்த்தேன், அதை எனக்கு தெரிஞ்சுக்கிட்டது எனக்கு நான் சொன்னது அவ்வளவுதான், கேட்டது கற்றேன் அதை பெற்றேன் தந்தேன்ற மாதிரி நாங்க அந்த வேலையை பார்த்துருக்கோம். அது இல்லாம அப்ப இதே கேள்வியை இப்ப ஐயா கிட்ட கேட்கணும், நீதிபதி கிட்ட. என்னன்னா, நீங்க லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டா, உங்களுக்கு தெரியுமா, நீங்க எந்த கன்க்ளூஷனை வச்சு இல்லைன்னு சொல்றீங்க? தமிழ்கிட்டேருந்து இல்ல கன்னடம் பிரியல, எந்த இதுல சொல்றீங்க? ஒருவேளை கமலை வந்து இவ்வளவு தூரம் வந்து நம்ம அவரை வந்து கட்டாயப்படுத்தல, மன்னிப்பு கேட்க வைக்கிறோம்ல, கிட்டத்தட்ட பில்லா படத்துல அவர் அஜித் மாதிரி உட்கார்ந்துருக்காப்புல, மன்னிப்பு கேட்க வைக்கிறோம்னு நினைக்கிறோம்ல. நம்ம என்ன பண்ணணும், கர்நாடகாவில் ஒரு குழுவை ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா எப்பயுமே நம்ம சட்டம் ஒண்ணு சொல்லுது, he is innocent until proven கில்ட்டின்ட்டு. இப்ப கமல் மேல எந்த தப்பும் கிடையாது, ஆனா அவர் தப்பு பண்ணாருன்னு ப்ரூவ் பண்ண வேண்டியது கர்நாடகத்தோட கடமை. அதை செஞ்சிருங்க, ஒரு ஆதாரத்தோட வாங்க, செய்யுங்க, பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு இங்க பாருங்க, கமல் பேசுனது தப்பு, கன்னடத்துக்கு தனித்துவம் இருக்கு, அதுக்கும் தமிழுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அதை சொல்லுங்க, அப்ப மன்னிப்பு கேட்க சொல்லுவோம். ஆனா இப்ப கேட்க சொல்றது இவங்க ஒட்டு மொத்தமா அவங்களுக்கு இதை ஏத்துக்க மனசு இல்லை, உங்களுக்கு ஏத்துக்க முடியலன்றதுனால மன்னிப்பு கேட்க முடியாது. அதைத்தான் அவரும் சொல்றார், நான் எந்த தப்பும் பண்ணல, ஒருவேளை நான் தப்பா சொல்லியிருந்தா நான் சொன்னது தப்புன்னு ப்ரூவ் ஆயிருந்தா மன்னிப்பு கேட்கறதுல எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, ஈகோவும் கிடையாது, நான் கேட்பேன்றார். அவர் சொல்றதுல என்ன தப்பு? இப்ப கர்நாடகா தக் லைஃப் ரிலீஸ் ஆகாததுனால கமலுக்கு நட்டம் இல்லை, அங்க உள்ள தேட்டர் ஓனர்ஸ்க்கு நட்டம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு நட்டம், அங்க உள்ள ஒட்டுமொத்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு நட்டம். இதை வச்சு வருவாய் பண்ண நினைச்ச அத்தனை பேருக்கு நட்டம். அந்த நட்டத்தை கமல் வேற எங்கேயாவது போயிடுவாரு. ஆனா அவரை இதை பிடிச்சி சட்டையை பிடிச்சி கேட்கிறாங்க பத்தியலா, அவங்களுக்கு முழுக்க முழுக்க காரணம் கமல் கன்னடத்தை பத்தி தப்பா சொல்லிட்டான்றதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு வேற எதுவும் கிடைக்கல, கமல் கையில கிடைச்சிருக்காப்புல, கிடைச்சதை எங்களால எப்படியா விட முடியும், இதை வச்சு நான் அரசியல் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்றது, வேற எதுவும் கிடையாது.